ஓம் அஸ்வத்தஜாத்மஹே ஹேம ரூபாய் திமகி தன்னோ சந்தர் பிரசோதயாத். சந்திர பகவானுக்கு கோடானு கோடி நமஸ்காரங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்குமே கிரகங்களுடைய மிக முக்கிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னா சந்திர பகவான் தான். ஏன்னா நவகிரகங்களில் மற்ற எட்டு கிரகங்கள் எவ்வளோ பெரிய லக்கு ஒருத்தருக்கு தந்தாலும் அதை எந்த காலகட்டத்தில் தரணும், இளமையில் தரணுமா, மத்தியம வயதில் தரணுமா, முதுமை வயதில் தரணுமான்னு தீர்மானிக்கிறது சந்திர பகவான் மாத்திரம்தான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கிரகங்களின் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா சந்திர பகவான் தான். ஏன்னா ஒருவருடைய லக்னத்துக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் வீட்டிலிருந்து தீய பலனை தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது எட்டாம் வீட்டில் வீட்டிலிருந்து தீய பலனை தரக்கூடிய இடத்துல குரு பகவான் வீட்டிருந்தாலும் சரி, அல்லது நீசம் பெற்றிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கேவலமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த குரு பகவானுக்கு கேந்திரத்தில், அதாவது ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திர பகவான் இருந்தால் அந்த ஜாதகத்தினுடைய வலிமையும் மாறி போயிடுது. அந்த குருவுக்கும் நீசமான குருவுக்கே வலுவு தரார் சந்திர பகவான். அப்படி நான் பல உதாரண ஜாதகத்தை பார்த்துருக்கேன். அவங்களுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறுறாங்க அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான கிரகங்கள் ஒருவர் தான் சந்திர பகவான். அத்தகைய சந்திர பகவான் இன்றைக்கி வந்து அமாவாசை அப்படின்ற அமைப்பில் வராரு. அதனால் சில இன்ஸ்ட்ரக்ஷன் நம்முடைய அன்பர்களுக்கு தரணும்னு நான் நினச்சேன். அமாவாசை தினமாகிய இந்த ஒரு நாள் மட்டும்தான் அனைவருக்குமே, அனைத்து ஆத்மாவுக்குமே ஃப்ரீ. ஆத்மாக்கள் தாம் வாழ்ந்த இடத்தை பார்த்து வர்றதுக்கு அனுமதி. அது தீய ஆத்மாவோ அல்லது புண்ணியலோக ஆத்மாவோ எந்த ஆத்மாவோ இருந்தாலும் சரி, இந்த ஒரு நாள் ஃப்ரீயாக விட்டுருவாங்க இறைவனுடைய கணக்குப்படி. அதனால் இந்த நாள் மட்டும் இந்த லேட் நைட்டில் டிஸ்கோதே பார்ட்டிக்கு போகிறவங்க, நைட் ஷிஃப்ட்டு போகிறவங்க, ஏதாவது ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பார்ட்டிக்கு போயிட்டு மிட் நைட்டில் லேட் நைட்டில் ரிட்டர்ன் ஆகிறவங்க எல்லாருமே இந்த அமாவாசை நாளில் மட்டும் கண்ட டைமில் வரதை குறைச்சிக்கங்க, ஓகேங்களா? அதுவும் குறிப்பாக இந்த அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ்ஜை தவிருங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டாவே அது துர்பலனை தான் தரும், பாவ பலனை தான் தரும். ஸோ அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, லேட் நைட்டில் ரிட்டர்ன் ஆகக்கூடாது. அப்படி லேட் நைட்டில் ரிட்டர்ன் ஆனீங்கன்னா ஆசை அடங்காமல் மரணித்த ஆவிகள் வந்து பின்னவே தொடர்ந்து வரும், ஓகேங்களா? ஸோ உங்களை ஃபாலோ பண்ணி தன்னுடைய சில விஷயங்கள், சில நேரில் சொல்ல முடியாத சில ஆசைகளை அடையிறதுக்காக அந்த ஆத்மாக்கள், அதாவது எல்லா ஆத்மையும் நான் சொல்ல வரல, அது அந்த ஆத்மாக்கள் நான் குறையும் சொல்ல வரல. அதாவது விட்டகரோ தொட்டகுரோன்னுவாங்க இல்லைங்களா? நாம் ஒரு வீடை மாற்றிட்டு போகிறோம் இன்னொரு வீட்டுக்கு, ஒரு வருஷம் கழிச்சு அந்த பழைய வீட்டு பக்கமாக போகிறோம். ஏன் இந்த வீட்டில் எத்தனை வருஷம் இருந்தாலும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம்ல. ஒரு வீட்டுக்கு எப்படின்னா ஒரு ஆத்மா எழுபது வருஷம் எண்பது வருஷம் வாழுது ஒரு உடலில், ஒரு பகுதியில் இருக்குது. ஸோ தான் வாழ்ந்த இடம், அதை சுற்றியுள்ள ஏரியா, அந்த பகுதியில் இருக்க மக்கள் தன்னுடைய ஆசாபாசங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் தொடச்சிருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவிச்சிருக்காது. அதில் விட்டகுறை தொட்டகுறை ஏதாவது ஒன்று இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த காலகட்டத்தில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஆத்மா உங்களை பின்தொடர்ந்து வரும். ஒன்று, அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது டெத்தாக இருந்தாங்கன்னா நீங்கள் நான்வெஜ் இந்த காலகட்டத்தில் சாப்பிட்டீங்கன்னா அந்த வீட்டு பகுதியில் இருக்கக்கூடிய தான் வாழ்ந்த வீட்டை பார்க்க வரக்கூடிய அந்த ஆத்மாக்கள் உங்கள் வீட்டையும் அப்ரோச் பண்ண சான்ஸ் இருக்குது. ஒன்று, ஓகேங்களா? என்ன நான்வெஜ் ஸ்மெல் வருது, அப்பா நான்வெஜ் சாப்பிட்டுலாம் எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்று, ஓகேங்களா? தப்பான எதுவும் பண்ணுறாது. அந்த அந்த பழைய ஆசை, அந்த பழைய ஃபீலிங்கோட உங்களை ஃபாலோ பண்ணி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. நைட்டில் எங்கேயாவது ஊரை சுற்றிட்டு வராதிங்க. ரொம்ப முக்கியமான வேலை, ஆஃபீஸ் வேலை அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பர்மிஷன் போட்டுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுங்க. ஓகேங்களா? மறக்காமல் இறைவனை கும்பிடுங்க, உங்களது முன்னோர்களை கும்பிடுங்க. கும்பிட்டுனா ஜஸ்ட்டு ஹாய் ஹலோ சொல்லிவிட்டு போகிறதில்ல. கற்பூரம் ஏற்றி ஓம் நமசிவாய நமக, ஓம் காளிகாம்பாலே நமக, ஓம் வெங்கடாஜலபதியே நமக, ஓம் பிரம்ம தேவாய நமக, லட்சுமி தேவியே நமக, சரஸ்வதி தேவியே நமக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கள் யாராக இருந்தாலும் சரி, முப்பெரும் தேவர் தேவியர், முருகப்பெருமான், விநாயகர், எந்த கடவுள் கும்பிட்டாலும் சரி, ஆனால் இன்றைக்கி இறை வழிபாடு முக்கியம். நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறது முக்கியம். நைட்டில் கண்ட கண்ட இடத்துல அலையாமல் இருக்கிறது முக்கியம். ஏன்னா இந்த நாட்களில் நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட நான்வெஜ்ஜையும் மிட் நைட்டில் வெளியே கொ வெளியே வந்து நாய்களுக்கு கொட்டலான்ற பேரில் கொட்டிட்டு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஷோ படம் கூட போகாதீங்க. வீட்டில் நான்வெஜ் செய்யாதீங்க. மிச்சமான நான்வெஜ்ஜை முக்கியமாக நைட் டைமில் வந்து வெளியே கொட்டாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா அந்த ஆவி பின்தொடர்ந்து வரும். பின்தொடர்ந்து வந்து பல தொல்லைகளை ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து தரும். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்களை இன்றைக்கி பண்ணாதீங்க. முக்கியமாக உங்கள் முன்னோர்களை மனசில் வணங்குங்க, நன்மை நடக்கும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். அவங்களுடைய பேரில் அன்னதானம் தான தர்மம் பண்ணுங்கள். வெஜிடேரியன், முக்கியமாக வெஜிடேரியன் அன்னதானம் பண்ணுங்கள். தயிர் சாதம், தக்காளி சாதம், வெஜ் மீல்ஸ் இது மாதிரி வாங்கி நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள். அதே போல் அந்த அன்னதானம் பண்ணும்போது யார் பேரில் அன்னதானம் பண்ணுறீங்க? உங்கள் அப்பா பேர்லையா, அல்லது உங்கள் தாத்தா பாட்டி பேர்லையா, அல்லது உங்கள் முப்பாட்டன் பாட்டனார் முப்பாட்டி வழியில் அவங்களுடைய பேர் சொல்லி அன்னதானம் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்கள மனசில் நினச்சிட்டு அன்னதானம் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த தான தர்மம் அவங்களுக்கு போய் சேரும். பர்டிகுலராக அவங்களுடைய பிளஸ்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நான் ஏதோ விளையாட்டுக்காக, காமெடிக்காக அல்லது யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்காக போடலை. என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஏற்பட்ட நேரடியான பல கசப்பான அனுபவங்களுடைய அடிப்படையில் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். முக்கியமாக சப்போஸ் நீங்கள் மறந்து போயிட்டு யாராவது தவிர்க்க முடியாத வேலைக்காக வெளியே போயிட்டு வரீங்கன்னா வீட்டில் நல்லபடியாக காலை கழுவிட்டு அல்லது முடிஞ்சால் ஒரு குளியல் போட்டுட்டு மறக்காமல் ஓம் நமசிவாய நமகன்னு சொல்லிட்டு ஓம் தத்புருஷா வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோர் உத்தர் பிரசோதயாத்துன்னு சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை சொல்லிட்டு, அதே போல் ஓம் காளியை சித்மஹே சம்சன் வாசனஜ தீமகி தன்னோ காளி பிரசோதயாத்துன்னு காளிகாம்பலை வணங்குங்க. எந்த தீயமான பலனும் உங்களுக்கு நடக்காது. அதாவது ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்கிறேன், எல்லார் வீட்லேயும் ஆனால் ஆவிகளிலே சில கீழ்நிலை ஆவிகள் ரொம்ப ரொம்ப பாவம் செஞ்சு மேலோகத்துக்கு சென்று இருந்தாலும் இந்த ஒரு நாள் அவங்கள ஃப்ரீயாக விட்டே ஆகணும் அப்படின்ற சில விதிப்படி, சில இயற்கை விதிமுறைப்படி, சிவபெருமானுடைய ஆணைப்படி அந்த தீய கர்மனை செஞ்ச ஆத்மாக்களுக்கும் இந்த ஒரு நாள் ஃப்ரீடம் தந்துடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து தன்னுடைய ஆசாபாசைகளை தீர்க்கிறதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த ஆவிகள்கிட்ட மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஓகேங்களா? அதை நேரடியாக பாதிக்காட்டியும் மறைமுகமாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை பாதிக்கும். உங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து உங்களை ஒன்றும் பண்ணாட்டியும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதை தவிர்க்கணுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அமாவாசை அன்றைக்கி மட்டும் நைட் ஷிஃப்ட்டோ அல்லது மிட் நைட் ஒர்க்கோ அல்லது ட்ரீட்டுக்கோ அல்லது ஏதோ பார்ட்டிக்கோ போகாதீங்க. இல்லை தவிர்க்க முடியல, இதனால் பெரிய லாஸ் ஆகும் அப்படின்னா போயிட்டு வந்த பிறகு வீட்டில் காலை கழுவிட்டு படுங்க, அல்லது குளிச்சுட்டு சிவபெருமானுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். சிவபெருமானையும் பார்வதியும் வணங்கிட்டு படுங்க. எந்த தீய சக்தியும் உங்களை அண்டாது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.